எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நான் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் கொழுக்கட்டை தாங்க செய்ய போகிறேன். இந்த கொழுக்கட்டை எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்குங்க. வாயில் வச்சதும் கரைஞ்சிருங்க. அதுக்கான மேல் மாவு டிப்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன் இதில். வாங்க ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணியில் 1 ஸ்பூன் நெய், அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுக்கலாங்க. 1 ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்கறதுனால நம்மளுக்கு கொழுக்கட்டை வெடிக்காம நல்லா ஸ்மூத்தாக வருங்க. அதே மாதிரி சர்க்கரை சேர்க்கறதுனாலையும் வெடிப்பு இல்லாமல் ஸ்மூத்தாக வருங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததும் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு அரிசி மாவு 1 கப் அளவு சேர்த்துட்ருங்க. அரிசி மாவு சேர்த்ததும் அது கூடயே 1 டேபிள் ஸ்பூன் அளவு கோதுமை மாவு சேர்க்குறேன். கோதுமை மாவு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக ரொம்ப நேரம் இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. அரிசி மாவை இதில் நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கி தட்டு போட்டு மூடி அப்படியே வச்சிடலாங்க. நல்லா கலக்கணும்னு கூட இல்லை, சும்மா இறக்கி அப்படியே தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்சம் ஆறுனதும் ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். பாருங்க, இந்த மாதிரி விரல் வச்சு அழுத்தினா உள்ளே போகணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவை இந்த மாதிரி ஈர துணியில சுற்றி வச்சிடலாம். இது இப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ்ல ஒரு பாத்திரத்துல 1 கப் அளவு தேங்காய் துருவல், 1 டீஸ்பூன் நெய் சேர்க்கிறேன். நான் அரை முடி தேங்காயை சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டேன். அது கூடவே ஒரு 4 ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்து அரைச்சிருக்கேன். நெய்யும் தேங்காயும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு கலந்து விட்டதும் இதுலேயே ஒரு 3/4 கப் அளவு வெல்லம் சேர்த்துடலாம். வெல்லமும் தேங்காயும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காததுனால அடி பிடிக்காம கொஞ்சம் பார்த்து நல்லா கலந்துக்கணும். வெல்லம் நல்லா கரைஞ்சி தேங்காயோட மிக்ஸ் ஆனதும் ஸ்டவ்ல இருந்து பாத்திரத்தை இறக்கிடலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவு வெள்ளை எள் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டை உள்ள பூர்ணம் வைக்கிறதுக்கான அளவில் உருண்டைகள் பிடிச்சிக்கலாம். ரொம்ப பெரிய அளவாக இல்லாமல் சின்ன அளவாக இல்லாமல் மீடியம் சைஸில் உருண்டைகள் பிடிச்சி வச்சுக்கிறேன். பூர்ணம் எல்லா உருண்டைகள் பிடிச்சி வச்சாச்சு. இப்போது கொழுக்கட்டை மேல் மாவு செய்து வச்சிருக்கோம்ல, இதில் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிண்ணம் மாதிரி ஒரு ஷேப் பண்ணிட்டு இது உள்ள பூர்ண உருண்டைகளில் ஒரு உருண்டை எடுத்து உள்ளே வச்சிடலாம். இதை அப்படியே மூடி மோதகம் மாதிரி மேலே கூம்பு ஷேப் மாதிரி பண்ணிக்கணும். இது கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணி எடுத்துட்டு கையை ஈரம் பண்ணி கூட பண்ணிக்கலாம். இந்த தண்ணிக்கு பதில் நம்ம எண்ணெய் இல்லை நெய் கொஞ்சமாக தடவி கூட இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஸ்பூனோட பின்பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு லைட்டாக கோடு கோடு போட்டு ஒரு டிசைன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், மோதக கொழுக்கட்டை ரெடி. சாதா கொழுக்கட்டையும் உருண்டை கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் ஒரு துணியை ஈரத்தில் நனைச்சி புழிஞ்சிட்டு அதை இது மேலே போட்டுட்டு நம்ம செய்து வச்சிருக்க கொழுக்கட்டைகளை இதில் அடுக்கிடலாம்.
இது மேலே கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 15 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இது வேகிறதுக்குள்ள நம்ம பால் கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு மீதம் இருக்கிற மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். மீதம் இருந்த எல்லா மாவையும் சின்ன உருண்டைகளாக உருட்டியாச்சு. எவ்வளவு சாஃப்டாக இருக்கு பாருங்க. இதை ஒரு ஈர துணியில அப்படியே மூடி தனியாக வச்சிடலாம். 15 நிமிஷம் ஆயிடுச்சு. கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. அடுத்ததாக பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு கிண்ணத்துல 1/4 கப் அளவு வெல்லத்துல கொஞ்சமாக தண்ணி விட்டு ஸ்டவ்ல வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இது பாகுலாம் வரணும்னு இல்லை, சும்மா கொதிச்சா போதும். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சு வந்துருச்சு. ஒரு கிண்ணத்துல வடிகட்டி வச்சு இதை வடிகட்டிக்கலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்துல கொஞ்சமாக நெய் விட்டு முந்திரியும் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன் தேங்காய், அதையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். தனியாக ஒரு கிண்ணத்துல எடுத்து வச்சுக்கலாம். வாசனைக்காக இதுலேயே 4 ஏலக்காயும் சேர்த்துருக்கேங்க. அதே பாத்திரத்துல 1/4 லிட்டர் பால் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பால் நல்லா கொதிச்சதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கொழுக்கட்டை மாவு உருண்டைகளை சேர்த்துடுறேன். நம்ம போட்ட கொழுக்கட்டை உருண்டைகள் பால்லையே நல்லா வெந்து வரணும். பாலும் நல்லா சுண்டணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். பால் கொதிக்கும் போது இந்த மாதிரி மேலே வர ஆடைகளை நம்ம கரண்டி வச்சு கலந்து கலந்து பால் கூடவே சேர்த்து விட்டுக்கலாம். பால் நல்லா சுண்டி கொழுக்கட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம காய்ச்சி வடிகட்டி வச்சிருக்க வெல்லத்தை இதில் சேர்த்துடலாம். வெல்லம் நல்லா ஆறணும், சூடாக சேர்க்கக்கூடாது, பால் திரிஞ்சிரும். ஆறுனதும் தான் சேர்க்கணும். வெல்லம் கலந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கலாம். நெய்யில் வறுத்து வச்சிருக்க முந்திரி, ஏலக்காய், தேங்காய் இதை சேர்த்து கலந்து விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சாஃப்டான டேஸ்டான பால் கொழுக்கட்டை ரெடிங்க. நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்து பாருங்க. இனிமே எப்போ கொழுக்கட்டை செய்தாலும் இதே மாதிரி செய்வீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றிங்க. அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்க எல்லாரையும் சந்திக்கிறேங்க.